ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் RRB Group D தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான 25 பொது அறிவு வினாக்கள் மற்றும் விடைகள் தான் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற ஆண்டு. இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற ஆண்டு எது? கரெக்ட் ஆன்சர் 1945. ரெண்டாவது கொஸ்டின், சூரிய குடும்பத்தின் பெரிய கோள் எது? சூரிய குடும்பத்தின் பெரிய கோள் எது? கரெக்டான விடை வியாழன். மூணாவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய கடல் எது? உலகின் மிகப்பெரிய கடல் எது? சரியான விடை பசிபிக் பெருங்கடல். நான்காவது கொஸ்டின், ஜப்பான் நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? ஜப்பான் நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? சரியான விடை யென். அஞ்சாவது கொஸ்டின், நவீன இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நவீன இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஆறாவது கொஸ்டின், ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் எது? ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் எது? சரியான விடை கேன்பரா. ஏழாவது கொஸ்டின், டைட்டானிக் கப்பல் மூழ்கிய ஆண்டு எது? டைட்டானிக் கப்பல் மூழ்கிய ஆண்டு எது? சரியான விடை 1912. எட்டாவது கொஸ்டின், மோனலிசா ஓவியத்தை வரைந்தவர் யார்? மோனலிசா ஓவியத்தை வரைந்தவர் யார்? சரியான விடை லியானர்டோ டாவின்சி. ஒன்பதாவது கொஸ்டின், உலகின் மிக நீண்ட நதி எது? உலகின் மிக நீண்ட நதி எது? சரியான விடை அமேசான் நதி. பத்தாவது கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? சரியான விடை ஜார்ஜ் வாஷிங்டன். 11வது கொஸ்டின், கனடாவின் தேசிய விளையாட்டு எது? கனடாவின் தேசிய விளையாட்டு எது? சரியான விடை ஐஸ் ஹாக்கி. 12வது கொஸ்டின், முதல் முதலில் சூரியன் உதிக்கும் நாடு எது? முதல் முதலில் சூரியன் உதிக்கும் நாடு எது? சரியான விடை ஜப்பான். 13வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய பாலூட்டி எது? உலகின் மிகப்பெரிய பாலூட்டி எது? சரியான விடை நீலத்திமிங்கலம். 14வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? சரியான விடை சகாரா. 15வது கொஸ்டின், நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார்? சரியான விடை மேரி கியூரி. 16வது கொஸ்டின், இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது? இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது? சரியான விடை ஆப்பிரிக்கா. 17வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய தீவு எது? உலகின் மிகப்பெரிய தீவு எது? சரியான விடை கிரீன்லாந்து.
18வது கொஸ்டின், சவுத் கொரியாவின் தலைநகரம் எது? சவுத் கொரியாவின் தலைநகரம் எது? சரியான விடை சியோல். 19வது கொஸ்டின், உலகின் மிகச்சிறிய கண்டம் எது? உலகின் மிகச்சிறிய கண்டம் எது? சரியான விடை ஆஸ்திரேலியா. 20வது கொஸ்டின், முதல் உலகப் போர் தொடங்கிய ஆண்டு எது? முதல் உலகப் போர் தொடங்கிய ஆண்டு எது? சரியான விடை 1914. 21வது கொஸ்டின், இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய ஆண்டு எது? இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய ஆண்டு எது? சரியான விடை 1939. 22வது கொஸ்டின், முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? முதல் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான விடை பிரான்ஸ். 23வது கொஸ்டின், மக்கள் தொகை தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? மக்கள் தொகை தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? சரியான விடை ஜூலை 11. 24வது கொஸ்டின், தங்க போர்வை நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? தங்க போர்வை நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை ஆஸ்திரேலியா. 25வது கொஸ்டின், மக்கள் தொகை பெருக்கத்தை பற்றி எச்சரிக்கை செய்த பொருளியல் அறிஞர் யார்? மக்கள் தொகை பெருக்கத்தை பற்றி எச்சரிக்கை செய்த பொருளியல் அறிஞர் யார்? சரியான விடை மால்தஸ். இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.